Kizhakku Vaasal serial திடீர்னு முடிவுக்கு வர என்ன காரணம்? சீரியல் ஸ்டார்ட் ஆன வெறும் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு எபிசோட்ல ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்றத பத்தி ரொம்பவே கோபமாவும் சோகமாவும் நடிகர் வெங்கட் அவர்கள் இப்போ ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல பரம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கடந்த ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தோட பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆன சீரியல் தான் கிழக்கு வாசல். என்னதான் இந்த சீரியல்ல பல பிரபலங்கள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த அளவுக்கான டிஆர்பின்றது வரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த சீரியல்ல டிஆர்பி வைஸா ரொம்பவே மோசமா இருந்ததுனால இப்ப வேற வழியே இல்லாம சீரியலை முடிக்க போறாங்க. இது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம அந்த சீரியல் பிரபலங்களுக்கும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இப்ப அந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் வெங்கட் அவர்கள் கிழக்கு வாசல் சீரியல்ல எனக்கு ஹீரோ ரோல் கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த சீரியல் கண்டிப்பா பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு நம்பினேன். ஆனா ஸ்டார்டிங்ல இருந்தே டைம் ஸ்லாட்டை மாத்தி மாத்தி போட்டதுனால ரசிகர்கள் எங்க சீரியலை பெருசா ஃபாலோ பண்ணாம இருந்தாங்க. நானும் போக போக இதெல்லாம் மாறும், இந்த சீரியலும் நல்லா போகும்னு நினைச்சேன். ஆனா அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. இப்போ சில புது சீரியல்கள் வரப்போற காரணத்தினால எங்க சீரியல் முடிக்க போறாங்க. இது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இது என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு ரொம்பவே கோபமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க கிழக்கு வாசல் சீரியல் முடிய போறத பத்தியும் நடிகர் வெங்கட் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.